பிரதமர் மோடி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் தரிசனம் செய்து வருகிறார். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
इस मंदिर को 12 ज्योतिर्लिंगों में गिना जाता है। उस लिहाज से हर मधुर मनोहर दो बरन बिलोचन जन जियो जो ससुमृत सुलभ प्रसिद्ध है। और सबसे लंबे गलियारे के तौर पर इस मंदिर का जो गलियारा है वो सबसे लंबा है। ये तमिलनाडु के रामनाथपुरम जिले में स्थित है। ये हिंद महासागर और बंगाल की खाड़ी से घिरा हुआ एक खूबसूरत आइलैंड है। और क्योंकि आप जब रामेश्वरम नाम सुनते हैं तो देखिए कितना खूबसूरत और अनूठा रिश्ता ये है कि रामेश्वरम का अर्थ होता है भगवान राम, और इसलिए स्थान का नाम भी रामेश्वरम के तौर पर रखा गया है। और ये जिस तरह से प्रधानमंत्री यहाँ पर।
தற்போது பிரதமர் மோடி ராமநாத சுவாமி கோயிலில் தரிசனம் செய்து வருகிறார். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், முழு விவரங்களை சொல்லலாம்.
ஆன்மீக பயணமாக ராமேஸ்வரம் வந்திருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி சிறிது நேரத்திற்கு முன்பாக அங்கு இருக்கக்கூடிய அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடிவிட்டு கோவிலில் ராமநாத சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய 22 புனித தீர்த்தங்களிலும் நீராடி முடித்துவிட்டு தற்போது அங்கு இருக்கக்கூடிய ராமநாத சுவாமியினுடைய சந்நிதியில் ராமநாத சுவாமியை அவர் தரிசித்து வருகிறார். அவருக்கு மரியாதைகளும் அதே போன்று பூஜைகளும் சிறப்பு பூஜைகளும் செய்து அவருக்கு தேவையான அனைத்து இதுகளும் செய்து தற்போது அந்த கோவிலுடைய பூசாரி செய்து வருகிறார். கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ராமநாத சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அடுத்து அம்பாள் பர்வதவர்தினியை அவர் தொடர்ந்து தரிசனம் மேற்கொள்ளவிருக்கிறார். ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய இந்த ராமநாத சுவாமி கோவிலுடைய முக்கியமான விசேஷம் என்பது ராமர் தன்னுடைய பாவத்தை போக்குவதற்காக தன்னுடைய கையாலேயே அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். அதன் பின்பு அவர் வழிபட்டு அந்த பாவத்தை போக்கினார் என்பதுதான் இந்த கோவிலுடைய தல வரலாறு. அந்த அடிப்படையில் தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த கோவிலில் வழிபடுவது என்பது மிக விசேஷமான ஒன்று. அந்த அடிப்படையில் தற்போது அந்த ராமனே உருவாக்கி அந்த சிவனை வழிபடக்கூடிய காட்சியினை நாம் பார்க்க முடியும். தொடர்ந்து மிகுந்த பயபக்தியுடன் பிரதமர் நரேந்திர மோடி தற்போது அந்த ராமநாத சுவாமியை தரிசனம் மேற்கொள்கிறார். இதுக்கடுத்து அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு கோயில் இருக்கக்கூடிய மற்ற சுவாமிகளையும் அவர் தரிசனம் செய்துவிட்டு அதனை அடுத்து ராமாயண கதா நிகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அந்த ராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கின்ற அந்த கதை நிகழ்ச்சிகளை விவரிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. அது பல மொழிகளிலும் அந்த சொற்பொழிவு நடக்கிறது. அந்த நிகழ்வை பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து கேட்க இருக்கிறார். அதனை தொடர்ந்துதான் பின்பு இரவு அந்த நிகழ்வுகளை எல்லாம் முடித்துவிட்டு பின்பு அவர் கிளம்பி ராமகிருஷ்ண மடத்திற்கு சென்று இன்று இரவு ஓய்வெடுக்கிறார். குறிப்பாக இந்த புனித பயணத்தினுடைய நோக்கமே அயோத்தியில் இருக்கக்கூடிய அந்த ராமர் கோயிலுடைய திறப்பு விழாவிற்கு புனித நீரை எடுத்து செல்லக்கூடிய நிகழ்வு தான். அந்த அடிப்படையில் தான் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தம் மற்றும் அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய 22 புனித தீர்த்தங்களிலும் நீராடிவிட்டு அங்கிருக்கக்கூடிய ராமநாத சுவாமியை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களையும் அவர் தரிசனம் மேற்கொள்வார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.